ஒருமுறை இந்த கிராமத்து ஸ்டைல் vengaya chutney செஞ்சு சாப்பிடுங்கள். இட்லி, தோசைக்கு கிராமத்து ஸ்டைல் vengaya chutney செய்யுங்கள். இந்த chutney செய்வதற்கு மிகவும் ஈஸியாக இருக்கும். முதலில் ஒரு வாணலியை அடுப்பில் வைத்து அதில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் பூண்டு மற்றும் சின்ன வெங்காயத்தை சேர்த்து நன்கு கண்ணாடி பதத்திற்கு வதக்க வேண்டும். பின்னர் அதில் வரமிளகாய், புளி சேர்த்து நன்கு வதக்க வேண்டும். அடுத்து கறிவேப்பிலை மற்றும் கொத்தமல்லியை சேர்த்து சிறிது நேரம் வதக்கி இறக்கி குளிர வைக்க வேண்டும். பின் வதக்கிய பொருட்களை மிக்சர் ஜாரில் போட்டு சுவைக்கேற்ப உப்பு சேர்த்து நன்கு அரைத்துக் கொள்ள வேண்டும். பின்பு ஒரு கிண்ணத்தில் அரைத்த சட்னியை எடுத்துக் கொள்ள வேண்டும். இறுதியாக ஒரு வாணலியை அடுப்பில் வைத்து அதில் தாளிப்பதற்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கறிவேப்பிலை சேர்த்து தாளித்து சட்னியுடன் சேர்த்து கிளறினால் சுவையான கிராமத்து ஸ்டைல் vengaya chutney தயார். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள். மேலும் இது போன்ற ரெசிபிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.